பக்தி மேலாவின் தொழில் தொழிகள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய வரலாற்று கதையை பார்த்துட்டு வரோம் ஸோ நேத்திய தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம் இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை பெறும்போது சாய்பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாதிருத்தலின் விளைவு சில நிகழ்ச்சிகள் பிச்சை எடுப்பதும் அதன் அவசியமும் பக்தரின் அனுபவம் பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார் அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம் முந்தைய அத்தியாயத்தில் விடைபெறும்போது பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படைந்தவர்கள் நன்மை அடைந்தனர் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் பலர் துர்சம்பவங்களுக்கு ஆளானார்கள் என்று மட்டுமே கூறப்பட்டது சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளாலும் மற்றும் சம்பவங்களாலும் இக்கூற்றை விவரமாக நமைப்ப பார்க்கலாம் ஷீரடி புனித யாத்திரையின் குணாதிசயம் ஷீரடி புனித யாத்திரையின் ஒரு சிறப்பான வினோதம் என்னவென்றால் எவரும் ஷீரடியை விட்டு பாபாவின் அனுமதியின்றி அகன்று செல்ல முடியாது அப்படி செல்வோரானால் அவர் சொல்கரிய தொல்லைகளை வரவேற்கிறார் ஆனால் எவரேனும் ஷீரடியை விட்டு வெளியேறி செல்லும்படி பாபாவால் கேட்டுக்கொள்ளப்பட்டால் அவர் அங்கு அதற்கு மேல் தங்கி இருக்க முடியாது பக்தர்கள் பாபாவிடம் சென்று வந்தனம் செய்து விடை பெற்று செல்ல போகும்போது அவர் சில யோசனைகள் அல்லது குறிப்புகள் வழங்குவர் இந்த யோசனைகள் பின்பற்றப்பட வேண்டும் இவைகள் பின்பற்றப்படாவிட்டாலும் அல்லது விளக்கப்பட்டு இருந்தாலும் தூண்டுரைகளுக்கு மாறாக நடந்தவர்களுக்கு விபத்துகள் நேரிடுவது உறுதி இது பற்றி சில நிகழ்ச்சிகளை நம்ம இப்ப பார்க்கலாம் தாத்தையா கேத்தே பாட்டில் தாத்தையா கோத்தை பாட்டில் ஒரு முறை கோபர்காவன் கடை விதிக்கு குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார் அவர் மசூதிக்கு அவசரமாக திரும்பி வந்து பாபாவை வணங்கி தான் கோபக்காவன் கடை விதிக்கு செல்ல போவதாக கூறினார் பாபாவோ அவசரப்படாதே சிறிது தாமத்துக்கு தாமதித்து கடை விதிக்கு செல் கிராமத்தை விட்டு வெளியில் செல்லாதே என்றார் ஆனால் போவதற்கு அவருடைய வேகத்தை கண்ட பாபா ஷாமாயாவது அதாவது உடன் அழைத்து செல்லுமாறு கூறினார் இவ்வுத்தரவை பொருட்படுத்தாத தாத்தையா கௌத்தை உடனே குதிரை வண்டியை ஓட்டி சென்றார் இரண்டு குதிரைகளில் ரூபாய் முன்னூறு விலையுள்ள குதிரை மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பு கொள்ளாமலும் இருந்தது சாவ்லி வீகர் கிராமத்தை தாண்டிய பிறகு அது தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது இடுப்பில் சுலுக்கு ஏற்பட்டு கீழே விழுந்துவிட்டது தாத்தையா அதிகமாக காயப்படவில்லை ஆனால் சாய்பாபாவின் உத்தரவை நினைவிற்கொண்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் கோல்கார் கிராமத்துக்கு செல்லும் போது பாபாவின் எரிமுறையை மதிக்காமல் குதிரை வண்டியில் சென்றபோது அதுவும் இதே கதிக்கு இலக்கியாகியது அடுத்து ஐரோப்பிய பெருந்தொகை சீரடிக்கு ஒரு முறை ஒரு ஐரோப்பிய பெருந்தொகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா சாஹிப்பின் அறிமுக குறிப்புடன் வந்தார் ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார் அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்தமிட விரும்பினார் எனவே அவர் மூன்று முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார் ஆனால் அவர் அப்படி செய்வதை பாபா தடுத்துவிட்டார் கீழே உள்ள திறந்தவெளி முட்டத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார் தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பை கண்டு மகிழாத ஐரோப்பியர் சீரணியை விட்டு உடனே புறப்பட விரும்பி விடைபெறுவதற்காக வந்தார் பாபா அவரை அடுத்த நாள் போகும்படி அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறினார் மக்களும் அவரை பாபாவின் அறிவுரின்படியே செய்ய வேண்டிக் கொண்டனர் இவற்றை எல்லாம் செவி மடுக்காது அவர் ஒரு குதிரை வண்டியில் சீரடியை விட்டு புறப்பட்டார் முதலில் குதிரைகள் ஒழுங்காக ஓடின ஆனால் லாவ் லிவிக் கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது இதை கண்டு குதிரைகள் மிரண்டு வேகமாக ஓடின குதிரை வண்டி தலைக்கீழாக கவிழ்ந்து அந்த பெருந்தகை கீழே விழுந்து சிறிது தூரம் தரையில் எடுத்து செல்லப்பட்டார் உடனேயே அவர் காப்பாற்றப்பட்டார் என்றாலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்காக கோபர் காவன் மருத்துவமனைக்கு சென்று படுக்க வேண்டியதாயிற்று இத்தகைய அனுபவங்களில் கணக்கில் அடங்கா பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படையாதவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் விபத்துக்குள்ளானார்கள் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் எல்லா மக்களும் பாடம் கற்றுக்கொண்டனர் அடுத்து பிச்சை எடுப்பதின் தேவை பிச்சை எடுப்பதை பற்றி கேள்விக்கு தற்போது திரும்புவோம் பாபா உண்மையிலே அத்தகைய பெரிய சிறப்புடையராக கடவுளாக இருந்ததால் தமது வாழ்நாள் முழுக்க பிச்சை எடுக்கும் வழக்கத்தை ஏன் அவர் மேற்கொண்டார் என்னும் கேள்வி சிலரது உள்ளத்தில் எழக்கூடும் இக்கேள்வி இரண்டு நோக்கு நிலைகளில் கருதப்பட்டு விடையறுக்கப்படலாம் ஒன்று பிச்சை எடுத்து வாழ்வதற்கு உரிமையுள்ள தகுதியான மக்கள் யார் வம்சாவிருத்தி செல்வம் புகழ் இம்மூன்று முக்கிய ஆசைகளையும் துறந்து துறவை மேற்கொள்ளுவரோ பிச்சை எடுத்து வாழ தகுதியுடையவர் என்றும் நமது சாஸ்திரங்கள் பகர்கின்றது இவர்கள் சமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வீட்டில் உண்ண முடியாது அவர்களை உண்பிக்க வேண்டிய கடமை இல்லத்தாரின் தோள்களில் விழுகிறது சாய்பாபா இல்லத்தாரும் யாருமில்ல வானப்பிரசரும் இல்லை அவர் பிரம்மச்சரியம் அனுஷித்த ஒரு துறவி அதாவது சிறு பருவம் முதற் கொண்டே துறவியாவார் இப்பிரபஞ்சமே தமது வீடு என்பதும் தாமே பிரபஞ்ச ஆதாரமும் அறிவற்ற சாரி அழிவற்ற பிரம்மமாகிய பகவான் வாசுதேவர் என்பதும் அவருடைய உறுதியான அபிப்பிராயமாகும் எனவே அவருக்கு இறந்து உண்ணும் வழக்கத்திற்கு முழு உரிமை இருக்கிறது ரெண்டு என்னன்னா மற்றவை கீழ்கண்ட நிலையின்படி அதாவது பஞ்சுஸ்னா ஐந்து பாவங்களும் அவைகளின் பிராச்சித்தமும் உணவுப் பொருட்களும் சாப்பாடும் தயாரிப்பதற்காக இல்லத்தார் ஐந்து செயல்கள் அல்லது நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது அதாவது கண்டினி அதை பொடியாக்குதல் பேஷினி அதாவது அரைத்தல் புதக்கொம்பி அதாவது பானைகளை கழுவுதல் மார்ஜினி அதாவது பெருக்கி சுத்தப்படுத்துதல் சுள்ளி அடுப்பு பற்ற வைத்தல் இந்த செயல்முறைகள் எல்லாம் ஏராளமான சிறிய கிருமிகளையும் ஜந்துக்களையும் கொள்வதற்கு ஏதுவாகிறது இவ்வாறாக இல்லத்தார்கள் ஓரளவு பாவத்தை செய்கிறவர்களாக இருந்தாலும் இப்பாவத்துக்கு பரிகாரமாக நமது சாஸ்திரங்கள் ஆறு வகையான தியாகங்களை செய்ய பகிர்கின்றன பிரம்மஜயம் அல்லது பிரம்மத்துக்கு சமர்ப்பித்தல் வேத அத்தியானம் அல்லது வேத பாராயணம் பித்ரு யஜ்ஜம் அதாவது மூதாதையர்களுக்கு சமர்ப்பித்தல் தேவ எக்ஸம் அதாவது தேவதைகளுக்கு சமர்ப்பித்தல் பூத எக்ஸம் அதாவது ஜந்துக்களுக்கு சமர்ப்பித்தல் மனுஷ அதிதி எக்ஸம் மனிதர்களுக்கு அழைக்கப்படாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல் சாஸ்திரப்படி இந்த தியாகங்களை முறையாக அனுசரித்தால் மன தூய்மை பெற்று ஞானமும் தன்னை உணர்தலையும் பெற உதவும் பாபா வீட்டுக்கு வீடு சென்று மூலம் எழுத்தாருக்கு அவர்களின் புனித கடமையை ஞாபகப்படுத்தினார் பாபாவால் தங்கள் வீட்டிலேயே பாடம் கற்பிக்கப்பட்டவர்கள் பெற்று பக்தர்களின் அனுபவங்கள் இன்னும் அதிக விறுவிறுப்புள்ள விஷயத்துக்கு தற்போது திரும்புவோம் கிருஷ்ண பரமாத்மா பகவதிகீதையில் அன்புடனும் பக்தியுடனும் யார் ஒருவர் எனக்கு ஓர் இலை மலர் பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான தன்னடக்க முடியவருடைய அன்பு காணிக்கையானது ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார் சாய்பாபாவின் விஷயத்தில் ஒரு பக்தர் உண்மையிலே எதையாவது சமர்ப்பிக்க விரும்பியதிலிருந்து பின்னால் அதையே சமர்ப்பிக்க அவர் மறந்துவிட்டார் எனினும் பாபா அவருக்கு அல்லது அவரது நண்பருக்கு அந்த காணிக்கையை ஞாபகப்படுத்தி அவரை அழிக்க செய்து அதை ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசீர்வதித்திருக்கிறார் இது போன்ற சில நிகழ்ச்சிகளை இப்ப நம்ம பார்க்கலாம் தர்க்கட் குடும்பம் அல்லது தந்தையும் மகனும் முன்னர் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ராமச்சந்திர ஆத்மாராம் என்னும் பாபா சாகிப் தர்க்கட் சாய்பாபாவின் ஒரு உறுதியான பக்தராவார் அவருடைய மனைவியும் மகனும் சாய்பாபாவிடம் அதற்கிணையாகவோ அல்லது இன்னும் சற்று அதிகமாகவோ கூட அன்பு செலுத்தினர் ஒருமுறை திருமதி தற்கட்டும் அவர்களது மகன் தற்கட்டும் மே மாத விடுமுறைக்கு சீரடிக்கப் போவது என தீர்மானிக்கப்பட்டது ஆனால் மகன் போக விரும்பவில்லை காரணம் அவன் பந்த்ரா வீட்டை விட்டு போவானாயில் வீட்டில் சாய்பாபாவின் பூஜை முறையாக கவனிக்கப்பட மாட்டாது என்றும் அவன் கருதியது ஆகும் ஏனெனில் அவனது தகப்பனா பிரார்த்தனா சமயத்தை சேர்ந்தவரால் சாய்பாபாவின் பெரிய படத்தை பூஜை செய்வதை அவர் லட்சியம் செய்ய மாட்டார் என்று அவன் கருதினான் எனினும் தனது மகன் செய்வதை போன்று அதே விதமாக தான் பூஜா கர்மங்களை செய்வதாக அவர் உறுதியாக வாக்களித்து பின்பு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தாயும் மகனும் ஷீரடிக்கு புறப்பட்டனர் அடுத்த நாள் சனிக்கிழமை தெற்கட் அதிகாலையில் எழுந்திருந்து பூஜை செய்வதற்கு முன் நீராடிவிட்டு பூஜை அறையில் சாஷ்டானமாக நமஸ்கரித்து பாபா எனது மகன் செய்த அதே மாதிரியாக நான் பூஜை செய்யப் போகிறேன் ஆனால் செய்து அதை ஒரு இயந்திர கதியான பயிற்சியாக ஆக்கிவிடாதீர்கள் என்று கூறிக்கொண்டே பூஜை செய்து சில கற்கண்டு கட்டிகளை நைவேதமாக சமர்ப்பித்தார் அக்கற்கண்டு பகல் உணவின் போது பகிர்ந்தளிக்கப்பட்டது அந்நாள் மாலையும் அதன் பின்னர் ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாம் நலமாகவே நடந்தேறின தொடர்ந்து வேலை நாளான திங்கட்கிழமையும் நன்றாகவே கழிந்தது தனது வாழ்நாளிலே இம்மாதிரியாக பூஜை செய்தறியாத தற்கர் தன் மகனுக்கு வாக்களித்தபடி எல்லாம் மிகவும் திருப்திகர திருப்திகரமான முறையிலேயே நடந்தேறிக் கொண்டிருப்பதில் தனக்குள்ளேயே அளவு நம்பிக்கை பெற்றார் அடுத்த நாளான செவ்வாய் என்று வழக்கம் போல் காலையில் பூஜையை நிகழ்த்திய போது தனது வேலைக்கு சென்றார் மதியம் வீட்டுக்கு வந்து உணவு பரிமாற்ற பரிமாறப்பட்ட போது பகிர்ந்து கொள்ள கற்கண்ட பிரசாதம் இல்லாததை கண்டார் அவர் தமது சமையல்காரனை விசாரித்ததில் காலையில் எவ்வித நெய்வேதியமும் செய்யப்படவில்லை என்று அறிந்தார் பூஜையின் அந்த அம்சத்தை நிகழ்ந்த அவர் அடியோடு மறந்து விட்டிருந்தார் இது குறித்து தனது இருக்கையை விட்டு எழுந்திருந்து பூஜை அறையில் விழுந்து வணங்கி தமது தவறுதல்களுக்காக வருத்தம் தெரிவித்து அதே நேரத்தில் இத்தகைய ஒரு சாதாரணமான நடைமுறை விஷயத்தில் வழிகாட்டதற்காக பாபாவை அவர் கடிந்து கொண்டார் பின்னர் தனது மகனுக்கு உண்மைகளை கூறி ஒரு கடிதம் எழுதி அதை பாபாவின் பாதத்தடியில் வைத்து புறக்கணிப்பதற்காக தம்மை பொறுத்தருளுமாறு வேண்டி எழுதியிருந்தார் செவ்வாய்க்கிழமை மதியத்தில் பாந்திராவில் இது நிகழ்ந்தது ஏறக்குறைய இதே நேரத்தில் ஷீரடியில் மத்தியான தீபாரதனை நிகழ்வதற்கு சிறியதே முன்பாக பாபா திருமதி தகற்கற்கை நோக்கி அம்மா பாந்திராவில் உள்ளது உனது வீட்டிற்கு ஏதேனும் உண்ணலாம் என்று எண்ணத்துடன் சென்றிருந்தேன் கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டேன் எப்படியோ உள்ளே நுழைந்து பாவ் நான் உண்பதற்கு ஏதா எதுவும் விட்டு வைக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் அறிந்தேன் எனவே பசி தணிக்கப்படாமலேயே திரும்பிவிட்டேன் என்று கூறினார் அப்பெண்மணிக்கு இது ஒன்றும் புரியவில்லை அருகில் இருந்த மகனோ அதாவது பாந்திராவில் பூஜரையில் ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கிறது என்று அனைத்தையும் புரிந்து கொண்டு வீடு திரும்ப பாபாவின் அனுமதியை வேண்டினான் பாபா இதை மறுத்தார் எனினும் அங்கேயே அப்பையனை பூஜை செய்ய அனுமதித்தார் அப்போது சீரடியில் நிகழ்ந்த விபரங்களை எல்லாம் பற்றி பையன் தகப்பனாருக்கு ஒரு கடிதம் எழுதி வீட்டில் பூஜையை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று மன்றாடி வேண்டியிருந்தான் இரண்டு கடிதங்களும் ஒன்றை ஒன்று தாண்டி போய் இருவருக்குமே அடுத்த நாள் கிடைத்தது இது ஒரு அற்புதம் அல்லவா அடுத்து திருமதி தற்கட் தற்போது தற்கட்டின் நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்வோம் அவள் மூன்று பொருட்களை சமர்ப்பித்தாள் அதாவது பரித் கத்திரிக்காய் பச்சரி காச்சரியா முழு கத்திரிக்காய் பொரியல் மூணு பேடா அதாவது பால்கேக் இவற்றை பாபா எஞ்சனம் ஏற்றுக்கொண்டார் அப்படின்றத பார்க்கலாம் ஒரு முறை பாபாவின் பெரும் பக்தரான பாந்திராவை சேர்ந்த ரகுபீர் பாஸ்கர் புரந்தேர் என்பவர் ஷீரடிக்கு தன் குடும்பத்துடன் புறப்பட்டார் பாந்திராவில் திருமதி புரேந்தேரியிடம் திருமதி தர்க்கட் சென்று அவளுக்கு இரண்டு கத்திரிக்காய்கள் அளித்து ஷீரடியில் ஒரு கத்திரிக்காயில் பரித் அதாவது மற்றதில் காச்சாரையும் செய்து பாபாவுக்கு அவற்றை பரிமாறும்படி கூறியிருந்தாள் சீரடியை அடைந்த பின்னர் திருமதி புறந்தேர தனது பரித்துடன் மசூதிக்கு சென்று அதே தருணத்தில் பாபா தமது சாப்பாட்டிற்காக அமர்ந்து கொண்டிருந்தார் பாபா பரித் மிகவும் ருசியாக இருப்பதை கண்டார் எனவே அவர் அதை அனைவருக்கும் பகிர்ந்தெடுத்து தனக்கு இப்போது காச்சரியா வேண்டுமென கூறினார் ராதாகிருஷ்ணமாய்க்கு பாபா காச்சரியாக்கள் வேண்டுகிறார் என்ற செய்தி அனுப்பப்பட்டது அது கத்திரிக்காய் சீசன் இல்லையாதலால் அவள் குழப்பமடைந்தார் கத்திரிக்காய் எப்படி பெறுவது என்பதே தற்போதைய பிரச்சனை பரித்தை யார் கொண்டு வந்தார் என்று விசாரித்ததில் காச்சரியா பரிமாறும் பணியில் திருமதி புரந்தேரே ஒப்புவிக்கப்பட்டிருந்தார் என அறியப்பட்டது காச்சரியாவை பற்றிய பாபாவின் வேண்டுதலின் உட்குறிப்பை அனைவரும் புரிந்து கொண்டனர் எங்கும் வியாபத்திற்கும் அவர்தம் ஞானத்தைக் கண்ட அனைவரும் ஆச்சரியத்தில் செயலிழந்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் டிசம்பர் மாதத்தில் கோவிந்த் பாலராமன் மான்கர் என்பவன் தனது தந்தையின் திவசங்களை செய்வதற்காக ஷீரடிக்கு செல்ல விரும்பினான் புறப்படுவதற்கு முன் திருமதி தற்கட்டை பார்க்க வந்தான் அப்போது பாபாவுக்கு ஏதேனும் கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று திருமதி தட்கட் நினைத்தாள் வீடு அனைத்திலும் தேடியும் முன்னமே நைவேதியமாக அளிக்கப்பட்டிருந்த பேடா ஒன்றை தவிர வேறெதையும் அவள் காணவில்லை பையன் கோவிந்த் மிகவும் துயர்கொண்ட நிலையில் இருந்தான் எனினும் பாபாவிடம் கொண்டுள்ள பெரும் பக்தியின் காரணமாக அவனிடம் பேடாவை கொடுத்து அனுப்பினாள் பாபா அதனை ஏற்றுக்கொள்வாள் என நம்பினார் கோவிந்த் சீரடிக்கு சென்று பாபாவை கண்டான் ஆனால் பேடாவை தன்னுடன் எடுத்து செல்ல மறந்துவிட்டான் பாபா பொறுத்திருந்தார் மறுபடி மாலையில் சென்ற போதும் பேடாவை கொண்டு செல்லாமல் வெறுங்கொழியுடன் சென்றான் பாபா இதற்கு மேல் பொறுக்க இயலாதவரா எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டார் ஒன்றுமில்லை என பதில் வந்தது மீண்டும் பாபா அவனை கேட்டார் அதே பதில்தான் அளிக்கப்பட்டது பின்னர் பாபா நீ புறப்படும் போது அம்மா உன்னிடம் எனக்காக இனிப்பு பலகாரம் கொடுக்கவில்லையா என்று குறிப்பான வினா ஒன்றை கேட்டார் உடனே பையனுக்கு எல்லாம் நினைவு வந்து வெட்கமடைந்து பாபாவிடம் தன்னை மன்னிக்க வேண்டிக்கொண்டு கொண்டு தான் இருந்த இடத்திற்கு ஓடிப்பே பேராவை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்தான் கையில் அதை பெற்ற உடனேயே பாபா வாயிலிட்டு பேராவலுடன் விழுங்கிவிட்டார் இவ்வாறாக திருமதி தற்கட்டின் பக்தி கண்டுரைக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்பது கீதையில சொல்லியிருக்காங்க அடுத்து பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார் ஒருமுறை திருமதி தட்கட் ஷீரடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார் மதிய உணவு தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது பசி உள்ள ஒரு நாய் அங்கு வந்து குறைக்க தொடங்கியது திருமதி தட்கட் உடனே எழுந்திருந்து ஒரு ரொட்டி துண்டை விட்டு எறியவும் அது மிகுந்த சுவையுணர்வோடு அதை கவ்வி விரைவாக விழுங்கிவிட்டது பிற்பகல் அவள் மசூதிக்கு சென்று சிறிது தூரத்தில் அமர்ந்தபோது போது சாய்பாபா அவளிடம் அம்மா நான் பெருமளவு திருப்தியுறும் வகையில் எனது பிராணங்கள் யாவும் நிறைவு பெற்றன இவ்விதமாக எப்போதுமே நடப்பாயாக இது உன்னை நன்னினையில் வைக்கும் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு பொய் பேசவே மாட்டேன் என்னிடம் இவ்விதமாக இரங்கல் கொள்வாய் முதலில் பசியா இருப்போருக்கு உணவு கொடுத்த பின் நீ உண்பாயாக இதை நன்றாக கவனித்துக்கொள் என்று கூறினார் முதலில் அவளால் இதன் பொருளை உணர இயலவில்லை எனவே அவள் இன்னும் நான் தங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும் நானே உணவுக்கு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள் இதற்கு பாபா அந்த கவர்ச்சி மிகு ரொட்டியை உண் உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தி அடைந்தேன் நான் இன்னும் ஈப்பம் விட்டு கொண்டிருக்கிறேன் உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்து ரொட்டி அளித்த நாயானது என்னுடன் ஒன்றியதாகும் இவ்வாறாகவே மற்ற உயிரினங்களும் அதாவது பூனைகள் பன்றிகள் ஈக்கள் பசுக்கள் முதலியன என்னுடன் ஒன்றவினைகளாகும் நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்னை இவ்வனைத்து படைப்புயிர்களும் பார்க்கின்றவன் எனக்கு உகந்தவன் எனவே தவத்தையும் பேதத்தையும் ஒழித்து இன்று செய்வதை போல் எனக்கு சேவை செய் என்று கூறினார் இவ் அமிர்தத்தினை நிகர்மொழிகளைக் கேட்டு அவள் உருகி அவளது கண்கள் பணிந்தது பணித்தது தொண்டை அடித்து அவளது மகிழ்ச்சி எல்லையற்றதாக ஆகியது நீதி கடவுளை எல்லா படைப்புயிர்களிலும் காண்பாயாக என்பதே இவ்வத்தியாயத்தின் ஏதியாகும் பகவத் பகவத்கீதை பாகவதம் இவைகள் எல்லா ஜீவராசிகள் அனைத்திலும் கடவுள் அல்லது தெய்வீகத்தை காணும்படியே வற்புறுத்தி அறிவுறுத்துகின்றன இவ்வத்தியாயத்தின் முடிவில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியாலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களிலும் உபநிஷத போதனைகளும் எவ்வாறு நடைமுறைக்கு கொண்டு வருவது என்று சாய்பாபா விளக்கி காட்டியிருக்கிறார் இவ்வாறாக சாய்பாபா உபநிஷத்தின் விரிவுலையராக அல்லது குருவாக இருந்தருளினார் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் இதன் தொடர்ச்சியை நம் நாளை பார்க்கலாம் இன்னும் சாய்பாபாவுடைய கதை எவ்வளோ சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும் சாய்பாபா கதையை தொடர்ந்து கேளுங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாறுதல்கள் ஏற்படும் தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு மீண்டும் உங்களை நாளை சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி நன்றி வணக்கம்